அவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கூறினார், இத்தனை அதிக இத்தனை அதிக தமிழ் அகதிகள் வந்திருக்கிறார்களே, இவர்கள் தொடர்பாக பாரத அரசின் கொள்கை என்ன? அருமையான கேள்வி இது. மேதகையா, என்னுடைய இதயமும் கூட அந்த அகதிகளுக்கு அவருக்கு வலிக்கும் அதே அளவுக்கு ஆழமாக வலிக்கிறது. உங்களுடைய கொள்கை என்ன என்று அவர் வினவி இருக்கிறார். நான் கொள்கையை கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே பாரத அரசின் கொள்கை, அதோடு நீங்கள் பத்தாண்டுகள் யூபிஏ அரசில் இருந்தீர்களே, அப்போது உங்கள் கொள்கை என்னவாக இருந்ததோ அதுவேதான் எங்களுடைய கொள்கையும். அவர்கள் எழுபத்தி நான்கிலிருந்து வந்திருக்கிறார்கள். பத்தாண்டுகள் வரை தயாநிதிஜியும் அமைச்சராக இருந்தார், பாலுஜியும் அமைச்சராக இருந்தார். ஒன்றுமே செய்யவில்லையே, ஒன்றுமே செய்யவில்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று எங்களிடம் கேள்வி கேட்கிறீர்கள். நீங்கள் செய்திருந்தால் எங்களுக்கு வாய்ப்பே வந்திருக்காது. மேதகையா, தமிழ் அகதிகள் விஷயத்திலே நாங்கள் கால் புள்ளி முழு புள்ளியை கூட மாற்றவே இல்லை. எந்த அரசிலே டிஎம்கே அங்கம் வகித்தார்களோ அதே கொள்கையை நாங்கள் படியெடுத்தது போல் பின்பற்றி வருகின்றோம். மாற்றம் ஏதும் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு கடிதம் எழுதுங்கள், நாங்கள் பரிசீலிக்கிறோம். மேதகையா, மேதகையா, என்னிடம் இதுவரை இந்த டிஎம்கேவின் அனைத்து எம்பிக்களும் நான்கு முறை பல்வேறு காலங்களில் சந்தித்தார்கள். ஒன்றில் கூட தமிழகதிகள் பற்றி பேசவில்லை. ஆனால் கூறுவதோ ஏதாவது செய்யுங்கள், ஏதாவது செய்யுங்கள். நான் தான் கூறினேனே, நல்லதாக இருக்கும் என்றுதான் உங்களுடைய கொள்கைப்படி நடக்கிறோம். நீங்கள் எழுதி கொடுத்தால் நாங்கள் பரிசீலிப்போம். ஆனால் நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் என்று ஒப்புக்கொள்கிறீர்கள் தானே? நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள் என்பதை ஒப்புக்கொள்வது நல்ல விஷயம் தானே?